எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 2:2 சொல்லுகிறது, திடன் கொண்டு புருஷனாயிரு. கர்த்தர் சொல்லுகிறார், திடன் கொண்டு புருஷனாயிரு, தைரியம் உள்ளவனாயிரு என்று. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுவார்கள். சிலருக்கு எப்போ பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் பயம். ஆனால் கர்த்தர் சொல்ல, நீ திடன் கொள்ளுகிறது மாத்திரமல்ல, நீ புருஷனாக இருக்க வேண்டும். ஒரு ஆம்பளையை போல இருக்கணும். நம்ம பாஷையில் சொல்லணும்னா எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டு, எதுக்கெடுத்தாலும் நடுங்கிக்கிட்டு, நடக்காத காரியம் நடந்துருமோ, அதை பண்ணிடுவனோ, இதாயிருமோ, நான் போய் சேர்ந்துருவனோ, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ணவே முடியாது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் தனியாக வெளியே போகிறதுக்கு பயம். சிலருக்கெல்லாம் ராத்திரியில் எழுந்திரிச்சு வாஷ்ரூம் போகிறதுக்கும் பயம், அவ்வளவு பயம். சிலருக்கு கரப்பாம்பூச்சியாக பார்த்தா பயம், சிலருக்கு தான் நிழலை பார்த்தே ஒரு நாள் பயம். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற காரியங்களெல்லாம் பயந்து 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 எதிர்காலத்தில் எந்த காரியத்தையுமே செய்யாமல் பயந்தே உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு உங்களை பார்த்த ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் தைரியமாயிருங்கள், புருஷனைப் போல தைரியமாயிருங்கள். இந்த தைரியம் நமக்கு எங்கே இருந்து வருகிறது? யாரால் கொடுக்க முடியும் இந்த தைரியத்தை? வேத வசனம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 30:6 சொல்லுகிறது, தாவீது தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். நம்முடைய திடம் எங்க இருக்கிறது? கர்த்தருக்குள் இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது, கர்த்தருடைய சத்தத்தில் இருக்கிறது, அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. நாம் அவருக்குள் நம்மை நாம் திடப்படுத்தி கொள்ளும் பொழுது உண்மையாகவே சொல்லுகிறேன், நீங்கள் தைரியமாய் இருப்பீர்கள், பலத்தோடு இருப்பீர்கள், துணிந்து போவீர்கள், முன்னேறி போவீர்கள். நீங்கள் பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்லுகிறேன், பயப்படாதீர்கள், தைரியமாய் காரியத்தை செய்யுங்கள். ஆண்கள் எல்லாம் ஆண்களைப் போல, பெண்கள் எல்லாம் பெண்களைப் போல உறுதியாய் தைரியமாய் எதிர்த்து நில்லுங்கள். உங்களால் ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக ராஜா. பயந்து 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 வாழ்ந்த நாட்கள் எல்லாம் போதும், புலம்பின நாட்கள் போதும். இந்த நாளிலிருந்து தைரியமாய் காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய கிருபைகளை அளவில்லாமல் கொட்டி தருவீராக. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.